Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி வித்தின்றி சம்பிரதம் இல். இதுக்கான பொருள் முதலின்றி வினையில்லை. நாணின்றி ஆகாது பெண்மை நயமிகு ஊனின்றி ஆகாது உயிர் வாழ்க்கை பேணுங்கால் கைத்தின்றி ஆகா கருமங்கள் காரிகையாய். வித்தின்றி சம்பிரதம் இல். இதுக்கான பொருளை பார்ப்போம். நாணம்னு சொல்லக்கூடிய வெட்கம், அந்த குணம் இல்லாமல் ஒரு பெண்மைன்றது முழுமையாகாது. அந்த மாதிரி சுவை மிகுந்த உணவு இல்லாமல் ஒரு உயிர் வாழ்க்கைன்றது நல்லா இருக்காது. அது போல தான் நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா அதுக்கான கைப்பொருள் நம்மக்கிட்ட இருக்கணும். அது இல்லைன்னா அந்த வேலை வந்து சிற சிறப்பாக முடியாது. இதை எதுக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்கன்னா, விதையே விதைக்காமல் விளைச்சல் இருக்காது. இதை தான் கை முதல் இல்லாமல் எந்த ஒரு தொழிலுமே சிறப்பாக வராதுன்னு சொல்கிறாங்க. வித்தின்றி சம்பிரதம் இல். இதுக்கான பொருள் முதலின்றி வினை இல்லை. இது வரைக்கும் பார்த்த பழமொழி ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம். வேர்க்குத்தேன் காணியின் குத்தே வலிது, பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும் மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன் வலி தீராது அயல்வலி தீர்த்துவிடல் தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைகீழா காதுவிடல் கீழ்மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெல்லம் தரும் வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு பொருள் பேணாதவன். விலக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். சிரித்து மறக்கவும். வில்லோடு காக்கையே போன்று பசப்பு வார்த்தைகள். விரையீர் கருமம் சிதையும் இடராய் விடும். அவசரம் கூடாது. வித்தின்றி சம்பிரதம் இல். முதலின்றி வினையில்லை. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.